Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலும் சரி, ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் சரி, இஸ்லாமியர்கள் அதிக வசிக்கக்கூடிய பகுதிகளிலும் சரி, அவர்கள் என்ன பிரச்சாரம் மேற்கொண்டார்கள்னு பார்த்தாக்க, 25 வருடங்களுக்கு மேலாக விசாரணை இன்றி சிறையில் வாழக்கூடிய இஸ்லாமிய சிறை கைதிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் விடுவிப்போம் அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணி அவர்களுடைய வாக்குகளை வென்று அவர்கள் அளித்த வாக்குகளின் மூலமாக மட்டுமே இவர்கள் வந்து ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசம்லாம் கிடையாது. இவர்கள் 30% இவர்கள் 33%, ஏறத்தாழ ஒரு 4லிருந்து ஒரு 3% வாக்குகள் தான் வித்தியாசம். அந்த வாக்குகள் இஸ்லாமியர்கள் ஒரு வாக்கை கூட தப்பி தவறி குத்தாமல் மொத்தமாக திமுகவுக்கு வாரி வழங்கியதன் விளைவு இன்றைக்கு திமுக ஆட்சி கட்டிலில் இருக்குது. இதை அவராலே மறுக்க முடியாது. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்ததுன்னு பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்குது. இஸ்லாமிய சிறை கைதிகளுடைய விடுதலைக்காக இவர்கள் ஒரு சிறு துரும்பை கூட தூக்கி போடவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் வந்து இவர் தூக்கி போடலாலும் பரவாயில்ல, இதுக்கு பாதகம் விளைவிக்காமலாவது அமைதியா இருக்கணும் இல்ல. 2 முறை உயர்நீதிமன்றத்துல போய் இந்த திமுக அரசினுடைய அரசு வழக்கறிஞர் என்ன மனு தாக்கல் பண்றாருனாக்க, இந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை வெளியே விட்டாக்க அது ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிடும், இவர்கள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடும், இவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள், அதனால் இவர்களை விடுவிக்க கூடாது, இவர்களை விடுவித்தால் வெளியில இருக்கக்கூடிய யாராலேயாவது இவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அதனால இவர்களை வெளியிடக்கூடாதுன்னு தமிழக அரசு சார்பில் இவங்க மனு தாக்கலும் பண்றாங்க, விடுதலை பண்ணுவோம்னு சொல்றாங்க. இது ஒரு வாய், இது ஒரு வாய், எந்த வாயை நம்புறதுன்னு தெரியல. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை இந்த சிறுபான்மை சமூகத்தினை சார்ந்தவர்கள் இஸ்லாமியரும் கிறிஸ்துவர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இவர்கள் விடுதலை செய்ய மறுக்கிறாங்க? இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தப்பி தவறி கூட இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஒருபோதும் மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை வாக்குகளை கவர்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் கூட்டணியிலிருந்து ஒதுங்கிட்டோம், சும்மா தேர்தல் அரசியலுக்காக சொல்லிக்கலாம். ஆனாலும் அதிமுகவுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் அது மோடியின் கரங்களை வலுப்படுத்தும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இன்றைக்கு தேர்தலுக்காக நாங்க வந்து ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி நாங்க எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கலாம். ஆனால் இவர்களுடைய இணைப்பு என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தப்பி தவறி கூட வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதனால இயல்பாகவே அந்த வாக்குகள் எங்க வரும்னா திமுகவுக்கு வந்துடும். அதனால நம்ம இப்போ இதை தள்ளி போடலாம். இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை என்ற ஆயுதத்தை எப்ப தூக்கணும்னு இவர்கள் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்றால், அடுத்த சட்டமன்ற தேர்தலில், அடுத்த முதல்வர் தேர்தலில் நிச்சயமாக நாங்கள் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்போம் அப்படின்னு மீண்டும் ஒரு பிரச்சாரத்தை இந்த திமுக சார்பில் முன்னெடுக்கப்படும். ஏன்னா இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்காமலே தானாகவே இவர்களுடைய வாக்குகளை திமுகவுக்கு வந்துடும். அது நல்லா இவர்களுக்கு தெரியும். அதனால இப்ப விடுவிக்க தேவையில்ல. அப்போ சட்டமன்ற தேர்தலில் இதே பிரச்சாரத்தை முன்னெடுத்து, ஏன்னா அதை இதை தவிர்த்தால் வேற என்ன பிரச்சாரம் இருக்குது சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்கு? இது ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அப்ப இவர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் என்ன சொல்லுவாங்கனாக்க, அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் எங்களுடைய முதல் கையெழுத்து இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்பதுதான் அப்படின்றதுதான் இவர்களுடைய முதல் பேச்சாக இருக்கும், முதல் பிரச்சாரமாக இருக்கும். நிச்சயம் அதை அவர்கள் செய்வார்கள்.
அதற்காக தான் இந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிக்காமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழக அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்பதற்கான முழு அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்குது. இருந்தாலும் இவர்கள் விடுவிக்க மறுப்பதற்கு ஒரே காரணம் தேர்தல் வாக்கரசியல் மட்டுமே. நீங்க தான் நிச்சயமா பாருங்க, அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் இதே வாக்குறுதியை திமுக தரும். அதற்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக பெறணும்னு. இதை சிறுபான்மை சமூகத்தினை சார்ந்தவர்கள், இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தொட்டுக்கொள்ற ஊறுகாயாகத்தான் இந்த கட்சிகள் உங்களை பார்க்குது. நீங்க என்னைக்கு ஓர் அணியில் நின்று ஒரு புள்ளியில் இணைந்து இந்த தேர்தல் அரசியல் என்னைக்கு நீங்க மொத்த பேரும் என்னைக்கு புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்றீங்களோ அன்னைக்கு இது ஒரு விடிவு காலம் பிறக்கும். அப்படி இல்லைன்னா மொத்த பேரும் அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கலைந்து ஒன்றாக ஒரு புள்ளியில் நின்று இதை விடுவிக்கிறவனுக்கு தான் எங்களுடைய ஓட்டுன்னு என்னைக்கு நீங்க தெளிவா நின்று ஒரு புள்ளியில் நிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைக்கு உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் உங்களை வைத்துக் கொண்டு அந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை சிறையில் வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இன்றும் இதை பற்றிய பிரச்சாரங்களை என்றைக்குமே அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். உங்கள் வாக்குகளை வாங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இதை நீங்கள் என்றைக்கு புரிந்து கொள்கிறீர்களோ அன்றைக்கு அவர்களும் விழித்துக் கொண்டு அந்த சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு நிச்சயம் விடுதலை கிடைக்கும். எவ்வளவு பெரிய பஞ்சமா பாதகத்தை செஞ்சவனுக்கெல்லாம் விடுதலை கொடுத்திருக்கு இந்த அரசாங்கம். 25 வருடங்கள் சிறையில் இருக்கிறாங்க, 25 வருடங்களுக்கு மேலாக இருப்பவர்கள்லாம் இருக்கிறாங்க, விசாரணையின்றி இருப்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வயதாகி தளர்ந்த நேரத்தில் அவர்கள் சொந்த உறவினர்கள் கூட கடைசி காலத்தை கழிப்பதற்கு மனிதாபிமான அடிப்படையிலாவது இந்த நீதிமன்றங்களும் சரி அரசுகளும் சரி ஒரு இரக்கப்பட்டாவது அவர்களை விடுதலை செய்வதுதான் நியாயமானதாக இருக்கும். நன்றி.